அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் வந்து நம்ம எடுத்துக்க பயிற்சி 3.19 அணிகளினுடைய பெருக்கல் கணக்கான 10வது கணக்கை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். 10வது கணக்கில் ஒரு அணி கொடுத்துருக்கான், ஏ என்ற அணி கொடுத்துருக்கான். அப்படின்னா எனில் A square equal to I என நிரூபிக்க. ஏ ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? ஏ இன்டு ஏன்னு அர்த்தம். அப்போ ஏ அணியை எத்தனை தடவை பெருக்கணும்? ரெண்டு தடவை பெருக்கணும். அப்போ இது என்ன பெருக்கலுக்குள்ள வருது? அணிகளுடைய பெருக்கலுக்குள்ள வருது. அப்போ ஏ ஈக்குவல் டு இந்த கணக்கை எல்ஹெச்எஸ்லேருந்து ஆரம்பிப்போம். எல்ஹெச்எஸ் என்னது? ஏ ஸ்கொயர். சரியா? அப்போ ஏ ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? ஏ இன்டு ஏ. சரியா? அப்போ ஏ எத்தனை? 5 -4 6 -5. அதே மாதிரி இன்னொரு ஏ, அது 5 -4 6 -5. இந்த ரெண்டையும் எப்படி பெருக்கிறது? 7 மாதிரி பெருக்கணும், ஞாபகம் இருக்கா? இந்த நிரலை வச்சு இதையும் இதையும் பெருக்கணும். அப்போ 2 7. அடுத்து இந்த நிரலை வச்சு இதையும் இதையும் பெருக்கணும். அப்போ இன்னும் 2 7. 5 -4, அந்த பக்கம் 5 6, 5 -4, அந்த பக்கம் -4 5. இங்கே 6 -5, அடுத்து 6 5, அந்த பக்கம் 5 6, அடுத்து 6 -5 -4 -5. இங்கே வந்து -5பா, -5 விட்டுட்டோம். இப்போ கவனிங்க, 5 5 பெருக்குங்க 25, -4 6 24, 24. ஏன் இங்கே ஒரு மைனஸ் இருக்கு? அப்போ 24. இங்கே 5ஐயும் -4ஐயும் பெருக்குங்க -20, மைனஸ் இன்ட்டு -5 +20, -4 இன்ட்டு -5 +20. இங்கே 6 5 பெருக்குங்க 30, -5 இன்ட்டு 6 -30.
இங்கே 6 4 24. என்ன 24? Minus 24. Minus into minus plus 5 25 plus 25. அப்போ இதை சுருக்குனா 25லேருந்து 24 கழிச்சா 1, ப்ளஸ் 20 மைனஸ் 20 கழிச்சா 0, 30 30 கழிச்சா 0, 25லேருந்து 24 கழிச்சா 1. அப்போ விட வந்து 6 ஹெச்எஸ் என்ன வருது? I2 வருது. அலகணி கிடைக்குதா? அப்ப ரொம்ப சிம்பிள் கணக்கு தான். இந்த கணக்கை அணிகளுடைய பெருக்கல் பலன்படி அந்த நம்ம கணக்கை செஞ்சிட்டோம்னா கணக்கை ஈஸியாக முடிச்சிடலாம். சரியா? அப்போ இந்த கணக்கை வந்து ஏங்கிற அணி கொடுத்துருக்கான், ஏ ஸ்கொயர்டு கேட்டிருக்கான். ஏ ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? ஏ இன்டு ஏ. அது ரெண்டையும் பெருக்கும் போது விட வந்து என்ன நம்மளுக்கு அலகணி கிடைச்சிருக்கு. மாணவர்கள் இந்த கணக்கு நன்றாக பார்த்துட்டு உங்கள் ஹோம்ஒர்க் நோட்டில் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.